ஹரப்பா நாகரிகத்திற்கு நடந்தது என்ன? கி. மு. பொ. ஆ. மு. 1900ஆம் ஆண்டில் ஹரப்பா நாகரிகம் சரியத் தொடங்கியது. அதற்கு கீழ்க்கண்டவை அமைந்திருக்கலாம். காரணங்களாக ஆற்றின்கரையில் உள்ள அதன் நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கைச் சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் அழிதல், தொற்று நோய் தாக்குதல். உங்களுக்கு தெரியுமா? முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. மொகஞ்ச தாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தளமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சிந்து வெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள். உலகின் மிகப் பழமையான நாகரிகங்களில் ஒன்று. பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது. உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள். மேம்பட்ட சுகாதாரம் மற்றும் வடிகால் அமைப்பு. சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு மேலோங்கியிருந்தது. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு தரப்படுத்தப்பட்ட முறை தொல்லியல் ஆய்வாளர்களுக்கான கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் ஐ பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியும் முறை கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் சி முறை என்று அழைக்கப்படுகிறது.
What happened to the Harappan civilization? By 1900 BCE, the Harappan civilization began to decline. It could be as follows. As reasons: frequent floods occurred in its riverside towns, environmental change, invasion, natural disasters, climate change, deforestation, infectious disease attack. Do you know? The first written form was developed by the Sumerians. The site of archaeological research at Mohenjo-daro has been selected as a World Heritage Site by UNESCO. Indus Outer Civilization General Facts, one of the oldest civilizations in the world. The oldest of the four civilizations has the largest area. World's first planned cities, improved sanitation and drainage system. A sense of cleanliness and hygiene prevailed. A standardized method of radiocarbon dating for archaeologists, a method of determining the age of an object using carbon, a radioactive isotope of carbon, is called the radiocarbon method or the carbon C method.